வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. மனவளக்கலை உறவுகளுக்கு கோபாலின் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷியின் மனவளக்கலை பற்றி தினமும் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு நாம் எவ்வளவு பெரிய ஆள் என்று நமக்கு நாமே கற்பனையில் கோட்டை கட்டி கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த பிரபஞ்சத்தை விஞ்ஞானபூர்வமாக நோக்கும்போது நாம் எங்கிருக்கிறோம் என்று பாருங்கள். கோடிக்கணக்கான அண்டங்கள் சேர்ந்தது தான் பிரபஞ்சம். நாமும் நமது சூரிய குடும்பத்தோடு பால்வழி அண்டலத்தில், அதாவது மில்கிவே கேலக்சியில் உலவிக் கொண்டிருக்கிறோம். பால்வழி அண்டமும் பிரபஞ்சத்தில் அதன் மையப்புள்ளியை சுற்றி மிக அதிகமான வேகத்தில் வலம் வந்து கொண்டிருக்கிறது. நாமும் நமது பால்வழி அண்டத்தோடு பிரபஞ்சத்தில் சுற்றி வருகிறோம். இது நமது அனுமானம் என்னும் ஆறாம் அறிவின் அகக்காட்சி. இப்போது நமது முகவரி என்ன? பெயர், வீட்டு எண், தெருப்பெயர், ஊரின் பெயர், மாநிலத்தின் பெயர், நாட்டின் பெயர், பூமி, சூரிய குடும்பம், பால்வழி அண்டம், பிரபஞ்சம். இப்போது சிந்தித்து பார்த்தால் நாம் எவ்வளவு சிறிய அமைப்பு என்பது விளங்கும். மிகப்பெரிய அகண்ட பிரபஞ்சத்தில் உலாவரும் நாம் பக்கத்து வீட்டு மனிதருடன் பிணக்கு கொள்கிறோம். தேவையே இல்லை. எல்லோருடனும் இனிமையாக வாழ முடியும். அதற்கு வேதாத்திரியம் வழிவகுக்கிறது. சக மனிதர்களோடு ஒத்தும் உதவியும் வாழ்கின்ற பண்பாட்டை வளர்க்கிறது என்று இன்றைய சிந்தனை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், நம்முடைய உடன் நம்முடன் வாழும் மக்களை எப்படி எண்ணிக்கொள்ளலாம் அப்படின்னு. ஒன்று எங்கள் ஜாதியே, ஒன்று எங்கள் நீதியே, உழைக்கும் மக்கள் யாவரும் ஒருவர் பெற்ற மக்களே, உழைக்கும் மக்கள் யாவரும் ஒருவர் பெற்ற மக்களே. வெள்ளை மனிதன் கண் வெள்ளை மனிதன் வேர்வையும் கருப்பு மனிதன் கண்ணீரும் உச்சி வெயில் மேலிலே ஒன்று சேரும் கடலிலே. ஒன்று எங்கள் ஜாதியே, ஒன்று எங்கள் நீதியே, உழைக்கும் மக்கள் யாவரும் ஒருவர் பெற்ற மக்களே, உழைக்கும் மக்கள் யாவரும் ஒருவர் பெற்ற மக்களே.
ஆதி மனிதன் கல்லை எடுத்து வேட்டையாடினான். அடுத்த மனிதன் காட்டை அழித்து நாட்டை காட்டினான். ஆதி மனிதன் கல்லை எடுத்து வேட்டையாடினான். அடுத்த மனிதன் காட்டை அழித்து நாட்டை காட்டினான். மற்றும் ஒருவன் மண்ணில் இறங்கி பொன்னை தேடினான். நேற்று மனிதன் வானில் தனது தேரை ஓட்டினான். இன்று மனிதன் வெண்ணிலாவில் இடத்தை தேடினான். வரும் நாளை மனிதன் ஏழு உலகை ஆளப் போகிறான். வரும் நாளை மனிதன் ஏழு உலகை ஆளப் போகிறான். ஒன்று எங்கள் ஜாதியே, ஒன்று எங்கள் நீதியே, உழைக்கும் மக்கள் யாவரும் ஒருவர் பெற்ற மக்களே. உழைக்கும் மக்கள் யாவரும் ஒருவர் பெற்ற மக்களே. வாழ்க வளமுடன். இன்று பிறந்தநாள் திருமண நாள் காணும் அன்பர்கள், நண்பர்கள், மனவளக்கலை உறவுகளுக்கு அருட்தந்தையின் அருட்காப்பு, அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் உங்கள் அனைவருக்கும் அமையுமாக. அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன் என்று குரு நினைவோடு வாழ்த்தி மகிழ்கின்றோம். திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கும் பெண்கள், பிள்ளைகள் இவர்களுக்கு நல்ல வரனமைந்து விரைவில் திருமணம் நடைபெற வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். வேலை வாய்ப்புக்காக காத்து கொண்டிருக்கும் பெண்கள், பிள்ளைகள் இவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு அமைய வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியினருக்கு விரைவில் குழந்தை பாக்கியம் அமைய வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். பள்ளி, கல்லூரி இவற்றில் படிக்கும் மாணவ மாணவியர்கள் சிறந்த முறையில் கல்வியை கற்று நல்ல முறையில் தேர்வெழுதி நிறைய மதிப்பெண்கள் பெற்று தேர்ச்சி பெற குருவருளும் திருவருளும் துணை நிற்க வேண்டி வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். உலக மக்கள் அனைவரும் மனவளக்கலையில் இணைந்து உடல் நலம், உயிர் வளம், மனவளம், நட்பு நலம், ஆன்ம தூய்மை, இறை உணர்வு பெற குருவருளும் திருவருளும் சூக்கமுமாக இருந்து துணை புரிய வேண்டி வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். உடல் நலம் குன்றி இருப்பவர்கள், மனநலம் பாதிக்கப்பட்டிருப்பவர்கள் அனைவரும் விரைவில் பூரண உடல் நலம் பெற வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன்.